வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் எப்பொழுதுமே தனி விமானத்தில் பயணம் செய்பவர், இது எல்லாத்துக்கும் தெரியும். மற்ற பயணிகளோடு போகிற விமானத்தில் அவர் போகிறதில்ல, எங்கே போனாலும் இன்க்ளூடிங் மலேசியா வரைக்கும். இந்த தனி விமானத்தில் இருக்கிற CCTV ஃபுட்டேஜ், CCTV camera, எந்த ஒரு தனி விமானமும் தனியாரிடமிருந்தால், தனியார் கம்பெனிலேருந்தால் இவங்க வாடகைக்கு எடுப்பாங்க. அப்போ இவருக்காக புக் பண்ணுற எந்த ஒரு விமானத்துலேயும் உள்ளே வந்து CCTV இருக்கும். இந்த CCTV காட்சிகள் இதில் வந்து விமானத்துக்குள்ளே யார் யார் இருக்காங்க, என்னென்ன பண்ணுறாங்க, என்ன ஆக்டிவிட்டீஸ், இது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் ஆகிருக்கும். ஏன்னா இது வந்து சட்டம். தனி விமானத்தை ஒருத்தர் வாடகைக்கு எடுக்கிறாருன்னா அவர் அந்த விமானத்துக்குள்ளே எப்படி இருக்கிறார் என்னன்றது அந்த கம்பெனி வந்து பதிவு செஞ்சு ஆகணும். இந்த CCTV இருக்கிறது தெரியாமல் போயிருக்குமா விஜய்க்குன்னு எனக்கு தெரியல. அவ்வளவு அறிவு பலவீனம் உள்ளவர்னு நான் நினைக்கல. ஆனால் இப்பொழுது இந்த தனி விமானத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவியினுடைய காட்சிகள் அனைத்தும் மத்திய அரசின் கையில் கிடைத்திருக்கிறது. இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவர் சற்று கவனக்குறைவாக இருந்திருக்கிறார். என்ன விஷயம், இது உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். இருப்பினும் மலேசியாவில் அவர் ஒரு அந்த ஆடியோ லான்ச்சிங், ஜனநாயகன் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சிங் இது பண்ணார் இல்லையா, அங்கேயே வந்து அவர் மது அருந்தி இருக்கிறார் அப்படிங்கிறது கொஞ்சம் தெரிய வருது, தகவலாக அது சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைங்கிறது விஜயை செக் பண்ணாதான் தெரியும். இந்த மது அருந்தி விட்டு தான் அவர் தனி விமானத்தில் வந்திருக்கிறார். தனி விமானத்தில் வச்சு ஒரு மது அருந்தினாரா தெரியாது. ஆனால் மது அருந்தி தள்ளாட்டத்தில் தான் விமானத்திலிருந்து இறங்கியிருக்கிறார் என்கிற CCTV footage கிடச்சிருக்கு. மது அருந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட பழக்கம், அதை வந்து நம்ம விமர்சனம் செய்வது நல்லா இருக்காது. ஆனால் பொது வாழ்க்கை என்று வரும்பொழுது சில ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் எல்லோருமே இருக்காங்க. அப்போ இத்தனை வெளிப்படையாக அவர் அதனால தான் ஏர்போர்ட்டில் வந்து கீழே விழுந்துட்டார் அப்படின்னு. அந்த கீழே விழுந்தது யாரோ கால் தட்டி விழுந்தார் அல்லது யாரோ பின்னாடி தள்ளி விட்டாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியாது. காரணம், அவர் சட்டையை பிடித்து தூக்குற விதம் இருக்குல்ல, அதுவே எல்லாத்துக்கும் காட்டி கொடுத்துரும். அவர் கீழே விழுந்தோடனே ஒரு சட்டையை எப்படி பிடிச்சி தூக்குறாங்க அப்படிங்கிறது. இன்னொன்று, அவர் பின்னால் ஒரு பெண் பிடிச்சிக்கிட்டே வர்றாங்க. யார் ஏர்போர்ட்லேருந்து வர்றப்போ ஒரு பெண் வந்து அவரை பிடிச்சிக்கிறாங்க, கை தாங்கலாம் அப்படின்னு. அவர் விமானத்திலேருந்து இறங்கும் போதே அது போன்ற காட்சிகள் பதிவாகிருக்கு அப்படிங்கிறது இப்போ வர்ற தகவல்கள். இதெல்லாம் யூகங்களின் அடிப்படையில் வருதா, இல்லை உண்மையிலேயே இந்த CCTV கேமராவில் வந்து அப்படியெல்லாம் பதிவாயிருக்கா? இந்த காட்சிகளெல்லாம் மத்திய அரசினுடைய கவனத்திற்கு போய் அவங்க கைவசம் இருக்குது. இதை அவங்க நிச்சயமாக தகுந்த நேரத்தில் பயன்படுத்துவார்கள்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடம். ஒருவேளை தப்பி தவறி ஒரு மது அருந்துற பழக்கம் இருந்து அந்த தனி விமானத்தில் மது அருந்தி தள்ளாடி கீழே இறங்கி இது பதிவாக இருந்தால் விஜய்க்கு மிகப்பெரிய சவால் தான். தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணி.